இதை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டதை தான். இப்போ jaffna தான் இருக்கிறோம். இப்போ வெசாக் டைமில் கொஞ்சம் லீவால் ஃப்ரீ டைம் இருந்தபடியாக அண்ணட்ட மகன் இவர், எனக்கு ஒரே ஒரு மகன், அவரையும் கூட்டிகிட்டு இது ஒருக்கா பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அப்போ இன்றைக்கு தான் டைம் கிடைச்சிது. jaffna இருந்தும் இன்றைக்கு தான் டைம் கிடைச்சி இங்கே வந்து பார்த்தோம். நல்லா இருக்குது, போட்டிங் நல்லா இருக்குது. மற்ற நார்மலாக இங்கே இருக்கிற காட்சிகள், இங்கே தோட்டங்கள் எல்லாமே பார்க்க நல்லா இருக்குது. மற்ற வந்தோடனே இந்த பெருசாக நடந்து தான் தெரியணும் வண்டி இல்லை, பெரிய பிரதேசம் தானே. இங்கே இருக்கிற வண்டிகள் ஒரு மணி நேரத்துக்கு சைக்கிளில் 200 எடுக்கிறாங்க, இந்த வண்டியில் 3000 எடுக்கிறாங்க. ஓகே, எல்லாமே ஓகேயாக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணோம். சின்னால கூட்டிகிட்டு வந்ததில் நல்ல என்ஜாய் ஒன்று கிடைச்சிது. நல்ல ஒரு ஃப்ரீயாக இருக்க எல்லாரும் இங்கே வரணுமன்றது ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட், நல்ல காற்று, நல்ல ஒரு உண்மையாகவே நல்லா இருந்தது. எங்களுக்கு நல்லா பிடிச்சது. போகிற எல்லா இடத்துலையும் டீ கேன்டீன் இருக்குது, கூல் ட்ரிங்க்ஸுகள், அதுகள் இயற்கை ட்ரிங்க்ஸுகள் எல்லாமே இங்கே நல்ல ஒரு இதாக இருந்தது. அதான் நல்லாவே என்ஜாய் பண்ணோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.